அரிசி கழுவிய நீரில் முகத்தை துடைத்தால் வெள்ளையாவார்களா? செய்து பாருங்க. பொதுவாகவே வெளியில வந்து அதிகமாக போகிறவங்களுக்கு முகம் அடிக்கடி கருப்பாக மாறும். இதை தடுக்கிறதுக்கு பல செயற்கை முறைகளில் ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு பதிலாக வீட்லேயே ஒரு ஈஸியான மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடியது அரிசி கழுவுன தண்ணி. இந்த வகையில் அரிசி கழுவுன தண்ணியை எப்படி யூஸ் பண்ணால் வெள்ளையாகலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அரிசி தண்ணீர் அப்படின்றது சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை, அந்த எண்ணெய் இதெல்லாமே அகற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதோடு இயற்கையாகவே இந்த நீரில் மாவு சத்து இருக்குது. அழுக்குகளை இல்லாமல் ஆக்கி முகத்தை பளபளப்பாக மாற்றும். அரிசி தண்ணியில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை இறந்த சரும செல்களை மெதுவாக வெளியேற்றும். இந்த செயல்முறை தோல் அமைப்பை மேம்படுத்தி செல் உருவாக்கத்தை ஊக்கப்படுத்துது. முகத்தை முகப்பொலிவாக்கக்கூடிய ஆற்றல் அரிசி தண்ணிக்கு இருக்கு. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், தாதுக்கள், அமினோ அமிலங்கள் சருமத்துக்கு ஊட்டமளிக்கும். அரிசி தண்ணியில நீரேற்றும் பண்புகள் இருக்கு. இது சருமத்துக்கு தேவையான இயற்கையான ஈரப்பதத்தை கொடுக்குது. அத்தோடு மிருதுவாகவும் மென்மையாகவும் முகத்தை மாற்றும் தன்மை கொண்டிருக்கு. தோல் பராமரிப்பு மட்டும் இல்லாம முடி ஆரோக்கியத்துக்கும் இது நன்மை கொடுக்குது. முடி இலைகளை வலுப்படுத்த நெகிழ்ச்சித்தன்மையை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.